தொல்லைகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும் அப்படின்னு பயப்படாதீங்க. எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது. அந்த சொல்யூஷன் தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மிக முக்கியமாக மூணு புதிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இந்த தொல்லையிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன பண்ணணும், ஒரு சின்ன பரிகாரம் தான், எளிமையான பரிகாரம். இதை செஞ்சீங்கன்னா பக்காவான ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அந்த பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரனுடைய நிலைக்கு உரிய பரிகாரம். பெண்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் பலமாக இருக்கும்போது பெண் தன்மை அப்படின்றது பலமாக இருக்கும். அந்த பலமாக இருந்துட்டாலே எல்லா விதத்துலையும் சப்போர்ட் பண்ணும். இப்போ ஆண்கள் வந்து ஏலக்காய் பால் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிடலாம். அடிக்கடி சாப்பிடும்போது அந்த சுக்கிரன் பலமாக பார்த்து திருமண வாழ்க்கைன்றது ஏற்படும். இதே பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெண் தன்மை ப பலமாக இருப்பதற்கும் அதே சமயம் ஆண்களுடைய தாக்கங்கள் அவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எதுவும் ஏற்படாமல் இருப்பதற்கு மிக முக்கியமாக வந்து ஏலக்காய் பால் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த சுக்கிரன் வந்து பலமாயிடுச்சுனாலே ஆப்போசிட்டில் இருக்கிற ஆட்கள் எதுவும் தொந்தரவு கொடுக்க முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் சில பேருக்கு பலமாக இருக்கும். ஆனால் அந்த சுக்கிரனுக்கு ஆகாத குரு பார்த்துட்டா அப்படியே ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் சின்ன சின்னது இருக்குது. இப்போ ரொம்ப முக்கியமாக வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொல்லைகள் ஏற்படக்கூடிய இருக்குது, இதுக்கு நிரந்தரமான தீர்வில் ஃபஸ்ட்டு விஷயம் ஏலக்காய் பால் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கோச்சார ரீதியாக பார்த்துட்டு அடுத்தது மிக முக்கியமான அந்த மூணு புதிய மாற்றங்கள் விஷயத்தை பார்த்துடலாம். இந்த ஏழு முக்கியமான நாள் மிக முக்கியமான நாள். இந்த நாள்லேருந்து அப்படியே அடுத்த ஏழு நாள் உங்களுக்கு மிக முக்கியமாக பொருளாதார ரீதியாக வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளாக வராத பண வரவு ஏற்படக்கூடிய காலகட்டம். அதே சமயம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்களை அறியாமல் ஒரு பாசத்தில் அக்கறையில் பணத்தை வந்து நீங்கள் அனுப்பிச்சிடுவீங்க. ஆனால் அந்த பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கலன்னா, திரும்பி கிடைக்கலன்னா பார்த்து ரொம்ப கவலைப்பட வைக்கும். அது இந்த சூழ்நிலையில் ஏற்படுத்தும். யாருக்காக இருந்தாலும் சக்திக்கு மீறி பணம் கடன் வாங்கி கொடுக்குறதோ இல்லை இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுறத இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்கள். மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கணும். அதேமாதிரி பெண்களும் ஆண்கள்கிட்ட வாங்குறதையும் தவிர்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வைக்கும் இந்த பணம்ன்ற விஷயத்தால். மேக்சிமம் பணம் கொடுக்கல் வாங்கலை அவாய்ட் பண்ணிக்கங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு ராகுவோட கூடியிருப்பது மட்டும் இல்லை, அந்த குருவுக்கு இந்த ரா சுக்கிரனுடைய பார்வையில் குரு இருப்பார். குருவுடைய ஒன்பதாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா தன் வீட்டை பார்த்து பலமாயிடும். அதேமாதிரி வக்கரமான பின்னோக்கி பார்த்தாலும் பலமாகும். ஆனால் அந்த வக்கர பார்வை வந்து சுக்கிரன் மேலே விழுந்ததுன்னு வச்சுங்களேன், அப்படியே ஒரு டென்ஷன், எமோஷன், ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகள் இதையெல்லாம் உபயோகப்படுத்த வச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இடத்துல யாரும் உபயோகப்படுத்தவே கூடாது. டக்குன்னு அது உங்களை அறியாமல் தான் பேச வைக்கும். நீங்கள் பேச மாட்டீங்க, உங்களை அறியாமல் கிரகநிலைகள் பேச வைக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவும் சுக்கிரனும் நிலை வந்து நியூட்ரலாக வேலை செய்கிறதுக்கு எப்பயுமே செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல பரிகாரம். தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுறது. ஏன்னா தயிர் வந்து சுக்கிரன் பால், குரு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம். ஸோ சாம்பார் சாதம் வந்து வியாழக்கிழமை, வரக்கூடிய வியாழக்கிழமை இதை பண்ணிவிடுங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு மூணு பேருக்கு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை தயிர் சாதம் ஒரு ஆறு பேருக்கு பண்ணுங்கள். ஏன்னா ஆறு வந்து சுக்கிரனுடைய நம்பர். இதே வந்து வியாழக்கிழமை வந்து அது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து மஞ்சள், அது வந்து மூணை குறிக்கக்கூடியது குருவுடைய நம்பர். ஸோ ஒரு மூணு பேருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது அந்த குருவும் சுக்கிரனும் நியூட்ரலாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நியூட்ரலாக வேலை செய்ய ஆரம்பித்தாலே உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கும். இல்லைங்க சுயஜாதகத்தில் எப்படி இருக்குது அதானே வேலை செய்யும். சுயஜாதகத்தில் இருக்கிறது ஒரே நிலை தான், ஆனால் அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றம் தான் எல்லாமே. உதாரணத்துக்கு இந்த நேரத்தில் கடுமையாக திட்டினா நமக்கு பாதிப்பை கொடுக்கும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு கோபம் தூண்டும் அப்படின்றது ஒரு ரூல் இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல என்ன பண்ணணும், அவங்க திட்டக்கூடாது, நம்ம அதை பற்றி யோசிக்கக்கூடாது. இது ரெண்டு தான் தீர்வு. ஸோ அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் இந்த பரிகாரம் செய்யும்போது அந்த அந்த தகுந்த விஷயத்துக்கு நியூட்ரலாக உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கும். ஸோ இது இப்படி ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தாலே தெளிவாக புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் வாழ்க்கை, இந்த நிலை தான் இப்படி தான் இருக்குது. இந்த டைமில் எந்த இடத்துலையும் வார்த்தைகளை விட்டுட்டக்கூடாது. அப்படி வார்த்தைகளை விட்டால் உங்களுக்கு நெகட்டிவான பலன்களை ஏற்படுத்திவிடும். மிக முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்களில் பார்ட்னர்ஷிப்பில் பண்ண போகிறீங்கன்னா தொழில் ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் டக்குன்னு அங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி ட்ராவல் பண்ண வைக்கும், வெளிநாட்டுக்கு ட்ராவல் பண்ண வைக்கும். தொழிலுக்காகவே இப்படி செலவு பண்ணி ஒரு பத்து லட்சம் செலவாயிடுச்சு, ஐம்பது லட்சம் செலவாயிடுச்சு இந்த ட்ராவலாலே, இப்படி சொல்ல வைக்கும். அப்போ அந்த ட்ராவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்படியே உங்களுக்கு கூட்டு போயிட்டு செலவுகள் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை ஜீரோ ஆக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாம். அவசரப்பட்டு அந்த முடிவு எடுத்துடாதீங்க. அதே மாதிரி இவர் ஒரு பிஸ்னஸ் சொல்கிறாரு, இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணால் இத்தனை லட்சம் லாபம் கிடைக்கும், கோடி லாபம் கிடைக்கும், தேவையே இல்லை. அப்படியே நீங்கள் ஹோல்ட் பண்ணுவீங்க. அவங்க ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கோச்சிப்பாங்க, கோச்சிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால அவங்க லைஃப் பாதிக்கும். அது நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக நம்ம ரிஸ்க் எடுக்க முடியுமா? இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரிஸ்க் எடுக்கும்போது அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முதலீடு அப்படின்றது சேஃப் அண்ட் செக்யூர் இருக்கணும். இப்போ ஒரு கோல்டு வாங்குறோன்னா அது சேஃப், ஒரு பிளாட் வாங்குறோன்னா சேஃப், அது கூட சேஃப், பிளாட் வந்து சேஃப் சொல்ல முடியாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன், ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஷேர் வாங்குறீங்கன்னா கூட ஓரளவுக்கு சேஃப். இதுமாதிரி ஒரு ஒரு தனிப்பட்ட பங்கு முதலீடு பண்ணும்போது அது ஒரு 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 விஷயத்துலையும் லாபம். ஒரு வீடு வாங்குறோன்னா ஒரு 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 பெனிஃபிட் இருக்குது. ஆனால் அது வந்து லாபம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு கோடி ரூபா ஒரு வீடு வாங்குகிறோம், அதை வாடகை விட்டாலே பாஞ்சாயிரம் இருபதாயிரம் தான் கொடுக்க முடியும். ஆனால் பேங்க்கில் இருந்தால் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கிடைக்கும், வெளியே கொடுத்தா ரெண்டு லட்சம் கிடைக்கும், மூணு லட்சம் கிடைக்கும், தொழில் பண்ணால் அஞ்சு லட்சம் கூட கிடைக்கும். இப்படி அந்த கால்குலேஷன் மாறிட்டே இருக்கும். ஆனால் லாபம் கம்மியாக இருந்தாலும் நம்ம முதலுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாது அப்படின்னா அந்த வழியை தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஆபத்தான மனிதர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். ஆனால் நீங்கள் பக்குவமாக எடுத்து சொல்லுங்கள்.
இப்போதைக்கு ஐடியா இல்லை, அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கிற ஆள் எப்பவுமே ஆமாம் பெரிய ஊர் இவர், வேஸ்ட்டு இவன் அப்படி இப்படி என்னென்ன வார்த்தை விடுவாங்களோ அந்த வார்த்தையெல்லாம் காதில் வாங்கவே கூடாது. நீ சொல்கிற சொல்லிட்டு போ, நான் வந்து அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டேன். எப்பயுமே வந்து காது கேட்காம இருக்கணும் சில நேரங்களில் வெற்றி அடைவதற்கு. நீங்கள் இதுக்கெல்லாம் பொருட்படுத்திக்கலாம், அவரை மனசு கஷ்டப்படுத்திடணும், அவர் வேறு கோச்சிக்க போகிறாரு, வருத்தப்பட போகிறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி அடைய முடியாது, தோல்வியை அடைய வைக்கும். நீங்கள் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பண்ணக்கூடிய புதிய வாய்ப்புகள், தொழில்கள், வேலைகள், வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே கால்குலேஷன் பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் வந்து உங்கள் வீட்டருகே இருக்கக்கூடிய நல்ல ஜோதிடரிடம் சென்று நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். இல்லை எங்கிட்ட பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டீங்கன்னா எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்லுவோம், தெளிவாக சொல்லுவோம் என்ன விஷயம் அதுன்னு. கட்டாயம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டு அருகே நல்ல அஸ்ட்ராலஜிலாம் நிச்சயம் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பார்க்குறதே ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, சுக்கிரனும் குருவும் வக்கர குருவின் பார்வை எப்பயுமே வந்து எதிர்மறை பலன்களை கொடுக்கும்னு பயப்பட வேணாம், நேர்மறை யோக பலன்களையும் ஏற்படுத்தும். அதுலேயும் சுக்கிரனுடைய அம்சமோ சனியோடைய அம்சமோ புதனுடைய அம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் யோகத்தை அள்ளி கொடுத்துரும். சுய ஜாதகத்தில் லக்னம், உதாரணமாக இந்த புதனுடைய லக்கணம், சுக்கிரனுடைய லக்கணம், சனியோடைய லக்கணம், இவங்களுக்கெல்லாம் பெரிய அளவில் வளர்ச்சி, பெரிய அளவில் முன்னேற்றம், பெரிய ஒரு புதிய வாய்ப்புகள், வழிகள் எல்லாமே கிடைக்க தொடங்கிடும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் உங்களை மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி வருவார்கள். அவர்கள் அவர்களிடம் எடுத்தோம் கவுத்தோன்னு எதையும் சொல்லிடாதீங்க, அது உங்களுக்கு பின்விளைவை ஏற்படுத்தும். பின்விளைவு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு உயரத்துக்கு, பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய பெரிய விஷயங்களை நோக்கி நீங்கள் போகணும்னு நீங்கள் விருப்பப்பட்டுருப்பீங்க. அந்த பெரிய விஷயத்தை நோக்கி போகிறதுக்கு தடை கற்களாக இருந்துவிடும். அதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்த ஸ்டெப்பை நீங்கள் எடுத்து வைக்கும்போது பார்த்து கவனமாக எடுத்து வைங்க. அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களில் இன்னொரு விஷயம், நீங்கள் எந்த சூழ்நிலையும் உங்கள் மனைவியிடம் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீர்கள், உங்கள் கணவரிடமும் கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடாதீர்கள். இந்த காலகட்டத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வைக்கும். அந்த கருத்து வேறுபாடு வந்து ஏற்படுத்தும் போது அதோடைய தாக்கங்கள் வந்து பொய்யான விஷயங்களையும் உங்களை வந்து மாட்டி விட்டு தொந்தரவு ஏற்படுத்தும். ஏன்னா இந்த இடத்துல வந்து எதுவுமே நம்ம கையில் கிடையாது, நம்மளை அறியாமல் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் அனைத்துமே. ஸோ அதனால் வந்து முடிந்தவரை கடுமையான வார்த்தைகளை உபயோகப்படுத்தாதீர்கள். மன்னியுங்கள், மறம் மறந்து விடுங்கள். நெகட்டிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடாதீர்கள், உங்களை அறியாமல் தான் பேச வைக்கும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்தது மிக முக்கியமாக இன்னொரு விஷயம், நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நீங்கள் ஏதாவது ஒரு இமீடியட்டாக டவுட் எதுனா நீங்கள் எஸ் மணிஷ் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா என்னுடைய ப்ரொஃபைல் வரும். அடுத்தது ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, ராகுவுடைய நிலைக்கு எப்பயுமே பங்குச்சந்தை, ட்ரேடிங் இந்த மாதிரியான விஷயங்களில் ரிஸ்க் அதிகமாக எடுத்து பணம் சம்பாதிக்கணும்னு வழி வாய்ப்பு வரும். அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்கரகுரு ராகுவுடைய தன்மைக்கு ஏற்ப இந்த காலகட்டத்தில் தான் தவறான முதலீடுகள்லாம் செய்ய வைக்கும். அவசரப்பட்டு அதில் மாட்டிக்காதீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமாக இன்னொரு விஷயம், நீங்கள் நான் எழுதின புக்கு இது பொக்கிஷன் சொல்லிட்டு, இந்த புக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் நல்ல புத்தகம். நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த புக்கோட லிங்க், அமேசான் ஃப்ளிப்கார்ட் லிங்க் அனுப்புகிறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். விருப்பப்படுறவங்க இந்த புக்கு வாங்கிக்கலாம், மெசேஜ் பண்ணுங்கள். மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த சுக்கிரனுடைய பரிகாரமும் குருவுடைய பரிகாரமும் நீங்கள் செய்யும்பொழுது எந்த சூழ்நிலையிலும் இதை செய்கிறோம், இது செஞ்சால் ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாதா, வேலை செய்யுமா வேலை செய்யுமா வேலை செய்யாதான்னு ஒரு சந்தேகத்தோட அது ஒரு நெகட்டிவான மனநிலையோடு மட்டும் செய்யாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வரக்கூடிய யோக பலனை செய்வதை தடுப்பது மட்டும் இல்லாமல் நெகட்டிவான விஷயத்தையும் இம்பேக்ட் பண்ணும். எப்பயுமே ஒரு டவுட் இருந்து எப்பயுமே எப்படி இருக்குன்னா, அந்த பொண்ணு இப்படி இருக்குமோ, அந்த பையன் இப்படி இருப்பானோ அப்படின்னு ஒரு டவுட் ஒன்று வரும்போது உண்மையாகவே அந்த நிலைக்கு அவன் தள்ளப்படுவான். இதே வந்து அந்த பையன் நல்ல பையன்தான், அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் கெட்டவனாகவே இருந்தாலும் நல்லவனாக மாறிடுவான். ஏன்னா எந்த அளவுக்கு எண்ண ஓட்டங்கள் பவர் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த பரிகாரம் செய்யும் போதும் முழு மனதோடு செய்யுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோக்கான நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அல்லது இந்த கியூஆர் கோடுக்கு நீங்கள் அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பப்பட்டால் அனுப்பலாம். நிச்சயம் வந்து நம்ம ஒரு விஷயத்தை பண்ணும்போது அதுக்கு பன்மடங்கு ரிட்டர்ன் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. ஸோ அது எல்லா விஷயத்துக்கும் உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள், விருப்பம் இருக்கிறவங்க அனுப்புங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.